வணக்கம், நாங்கள் Bismillah Cars பேசுறோம். Bismillah Carsல 10வது வண்டி சொல்லிட்டுங்க. ரெண்டு வண்டி இப்போ கொடுத்த ஸ்விஃப்ட் டிசைர், ஒரு சுமோ, அதோட சேர்த்து 9 வண்டி. இது 10வது வண்டி. இன்னைக்கு காலையில இருந்து மூணாவது வண்டி இது. ஆனா ஷாப் வீடியோ போட்டு இது 10வது வண்டி வியாபாரம். நான் 4 நாள் ஷாப் வீடியோ போட்டு 10வது வண்டி வியாபாரம். வேற லெவல்ல இருந்து ரிட்ஸ், மாருதி ரிட்ஸ் தேனி கஸ்டமர் எடுக்கிறாரு. தேனில இருந்து வந்திருக்காரு. மொத்தம் 500 கிலோமீட்டர் நம்ம வந்திருக்காருங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். அதே மாதிரி இனோவா வி மாடல் இருக்கு நம்மள்ட்ட, வேற லெவல்ல இருக்கு. 5544 வண்டி நல்லா இருக்கு. அதுவும் அப்டேட் பண்ற பாருங்க. புக் கொடுக்குறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் தான், அவரே பேசுவார், கேளுங்க. பேசுங்க.
வண்டி நான் நினைச்ச ரேட்ல கொடுத்தாரு அண்ணன். நம்பி வந்து வாங்கலாம். வண்டி சுத்தமா இருக்கு. சுத்தமா பண்றாங்க. நம்ம என்ன என்ன நினைச்சு வரமோ அதுக்கு கண்டிப்பா பக்காவா பண்ணி தராங்க.
வண்டி நல்லா
நல்லபடியா இருக்கு. வண்டி நல்லா இருக்கு.
இன்ஜின் எப்படி இருக்குப்பா? ஏசி எப்படி இருக்கு?
இருக்கு.
வண்டி நல்லா இருக்கு. ஈஸி இன்ஜின் நல்லா இருக்கு. ஏசி நல்லா இருக்கு.
என்ன ஊர் நீங்க?
தேனி, தேனி.
தேனியா?
ஆ.
நேற்று புறப்பட்டீங்களா?
நேற்று நைட்டு புறப்பட்டேன். காலைல 5 மணிக்கெல்லாம் இங்க வந்துட்டேன். வந்து நல்லபடியா பண்ணி கொடுத்தாங்க.
காலைல 5 மணிக்கெல்லாம் ஐயா வந்துட்டாரு.
எத்தனை வண்டி போச்சு?
நான் வந்ததுல இருந்து ரெண்டு வண்டி போயிடுச்சு.
இது மூணாவது வண்டி நீங்க எடுக்கிறீங்க.
மூணாவது வண்டி.
மொத்தம் 10வது வண்டி ஷாப் வீடியோ போட்டு காலைல ஐயா 5 மணிக்கெல்லாம் வந்துட்டாரு. நான் நாகூர் தர்காவுக்கு போய் நான் 4 மணிக்கு தாங்க வந்தேன் விடிக்காலம். நான் வரதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அப்புறம் முடிச்சு கொடுத்துட்டேன். அவர் கேட்ட ரேட்டுக்கு நான் முடிச்சு கொடுத்துட்டேங்க. நல்ல பொருள் நல்லபடியா வச்சுங்கப்பா. நன்றி. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணுங்க. இந்த இனோவா பாருங்க, வேற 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 மாதிரி இருக்கு. சரியா இருக்கு. We model ரொம்ப நாள் கழிச்சு we model வந்திருக்கு. செம்ம குவாலிட்டி, ஒரு விஐபி வண்டி தான். 5544 வண்டி நம்பர், ஃபேன்சி நம்பரு, ஏர் பேக்கோட ரெண்டு ஏர் பேக்கு, டாப் மாடல் அலாயிலோட வந்திருக்கு. 2012 அப்டேட் பண்றேன். குரோம் பாருங்க, இதுக்கெல்லாம் குரோம் வச்சிருக்காங்க. இதுக்கெல்லாம் ஆண்ட்ராய்டு குரோம் எல்லாமே எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ல இருந்து ஸ்பாய்லர்ல இருந்து பேக் பம்பர்ல இருந்து எல்லாமே இருக்கும். வண்டி சுத்தமா இருக்கு. 5544 ரெண்டே ஓனர் தான், பெரிய ஆள் தான் வண்டி. பக்கா கண்டிஷன் இருக்கு. இந்த வண்டி வந்திருக்கு அப்டேட்ல இனோவா அப்டேட் பண்றேன். இந்த ரிக்ஸ் கொடுத்தாச்சு. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். சுத்தம் இல்லைன்னா நம்ம வண்டி கொடுக்க மாட்டோம். பாடியில இருந்து டயர்ல இருந்து எல்லாமே நல்லா இருந்துச்சு. முடிச்சு கொடுத்துட்டேங்க. 10 வண்டி வியாபாரம் பண்ணிட்டேங்க. பாருங்க, இடமே காலியா இருக்கு பாருங்க. ஏதாவது ஒரு கடையில இப்படி காமிக்க சொல்லுங்க பாக்கலாம். இந்த சைட்ல எத்தனை வண்டி நின்னுச்சு? 7-8 வண்டி நின்னுச்சு. இப்ப ரெண்டே வண்டி தான். எர்டிகா நிக்குது. சிங்கிள் ஓனர்ல எர்டிகா இருக்கு. இனோவா ஒண்ணு இருக்கு. அதுக்கப்புறமா வண்டிங்க எங்க இருக்குங்க? இங்க நின்ன வண்டிங்களா எங்க? எல்லாமே கொடுத்துட்டேங்க. எல்லாமே காலி. அதெல்லாம் அட்வான்ஸ் ஆன வண்டிங்க. இந்த லைனே ஃபுல்லா காலி ஆயிடுச்சுங்க. 10 வண்டி நிக்கிற இடத்துல 2 வண்டி நிக்குதுங்க. அப்புறம் பாருங்க, டிசைர் இருக்கு, சாண்ட்ரோ இருக்கு, வேகனார் ஒன்று இருக்கு. இங்க சென்ட்ரல்ல நின்ன வண்டிங்களும் இல்ல, எல்லா வண்டியும் கொடுத்துட்டேங்க. எப்படியும் ஒரு 4 நாளைக்கு முன்ன பாத்தீங்கன்னா ஒரு 17 வண்டி நின்ன இடம் இது. தெரியுதுங்களா? இது மாதிரிலாம் வியாபாரம் ஆனால் தான் காமிக்க முடியும். நல்ல பொருள் கொடுக்குறோம், கொடுக்கறது உண்மையா கொடுக்குறோம். வித்தத்தும் 10 வண்டி, 10 வண்டி வித்தம் தான் சொல்லுவேன்.
வாங்க, நம்பி வாங்க. டக்கு டக்குன்னு வியாபாரம். சரிப்பா, போயிட்டாங்க. நல்லபடியா தான் கொடுப்போங்க, நல்லா எல்லாம் கொடுக்க மாட்டேன். இந்த இனோவா கூட வீடியோ போட்டா நிக்காதுங்க. அதுக்கு முன்னே வரவங்களுக்கு நான் பேசி வாங்கி தரேங்க. பக்கா கண்டிஷனு. புக்கு இன்னைக்கு வந்துட்டு பக்காவா இருக்குங்க வண்டி, சுத்தமா இருக்கு. டாப் மாடலு வண்டி. நாகூருக்கு போயிருந்தேங்க, தர்காவுக்கு போயிருந்தேன். இல்லாதவங்க சாப்பாடு போட்டு வந்தாங்க போய். எல்லாரும் நல்லா இருக்கணும் வேண்டின்னு வந்திருக்குங்க. நீங்களாம் நல்லா இருக்கணும். நீங்களாம் நல்லா இருந்தா நான் வியாபாரம் பண்ண முடியும், நான் நல்லா இருக்க முடியும். வாங்க, நல்ல வண்டி நல்லபடியா திரும்பாங்க. என்ன கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் என் பேர் எழுதி கொடுத்துருக்கேங்க, நல்லா இருக்கணும்னு. அதே மாதிரி என்னை ஃபாலோ பண்றவங்க, என்னை வண்டி எடுக்கிறவங்களுக்கும் நான் நல்லா இருக்கணும்னு வேண்டி இது பண்ணிருக்கேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். இந்த எட்டிக்காவும் வேற லெவல்ல சிங்கிள் ஓனருங்க, ஒரே ஓனர் எர்டிகா கிடைக்காது. அவங்க 4 ஓனர் 3 ஓனர் எர்டிகா போடுறாங்க. நாங்க ஒரே ஓனர் எர்டிகா தைரியமா காட்டுறோம் பாருங்க. ஒரு வண்டி, ரெண்டு வண்டி, 3 4 5, பழைய வண்டி 5 தான் இருக்கு. 17 வண்டி இந்த இடம் வியாபாரம் பண்ணிட்டேன். இப்ப இனோவா புதுசா அப்டேட் வந்திருக்கு. நல்ல பொருள் கொடுக்குறோம், டெய்லியும் விற்கிறோம், டெய்லியும் கொடுக்குறோம். வாங்க, சீக்கிரம் வந்தா நல்ல பொருள் எடுத்து போலான்ட்டு பாருங்க. கடையே ஃபுல்லா காலியா இருக்குங்களா? இதே ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி வீடியோ எடுத்து பாருங்க. இந்த இடம் ஃபுல்லா அந்த பின்னாடி எல்லாம் ஃபுல்லா வண்டி நிற்கும். அந்த லாஸ்டா நிக்கிற 4 வண்டி அட்வான்ஸ் ஆன வண்டி, அது கணக்குல இங்க நிக்கிறதாங்க கணக்கு. வண்டி கிளம்புதுங்க, தேனிக்கு போதுங்க. 450 கிலோமீட்டர் 500 கிலோமீட்டர் கிட்ட வந்து எடுத்துன்னு போறாங்க. சரிப்பா, நல்லபடியா போயிட்டாங்க. சரிப்பா, தேனி கிளம்பிச்சுங்க. சிங்களா இருந்தாங்க மாறு ரிக்ஸ் லோ பட்ஜெட் கொடுத்தங்க. இன்னைக்கு 10 9 விற்கிற ரேட்டோட கம்மியா வாங்கி கொடுத்தங்க. என் மக்கள் என்ன தேடி வந்தாரு. அண்ணா 4 வருஷமா உங்க ஃபாலோவர், எனக்கு எப்படியாவது முச்சு கொடுங்க. நானு வாப்பா உட்காருப்பா, உடச்சி வாங்கி தரேன், வாங்கி கொடுத்துட்டேங்க. எத்தனை போட்டாங்க நல்லபடியா. வாங்க, நேரில் வாங்க. 2013 வேகனா டியோ இருக்கு, சாண்டோ இருக்கு, டிசைர் இருக்கு, அடுத்தது இனோவா இருக்கு, அந்த இனோவா இருக்கு, எர்டிகா இருக்கு. இடமே காலியா இருக்கு. நிறைய பேர் என்ன கடை காலியா இருக்குன்னு கேக்குறாங்க வந்து பாக்குறவங்க. வாங்க, இருக்கிற வண்டி இதுதான். இந்த வண்டி ஒண்ணா வாங்க, வேற வண்டி வேணாலும் வரும். இந்த இனோவா 5544 நிக்காது, அவ்வளவு டாப்பா இருக்கு. நேர்ல வந்து பாருங்க. நன்றிங்க.